உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். கையின் பிரயாசம், நம்ம எல்லாருமே உழைக்கிறோம்ல. சிலர் ஆபீஸ்ல வேலை செய்றீங்க, சிலர் வந்து தோட்டத்துல பயிர் செய்கிற அந்த வேலை செய்றீங்க, சிலர் வந்து பிஸ்னஸ் செய்யறதுக்கு காலையிலே போய் கடினமா உழைக்கிறீங்க, சிலர் டீச்சரா இருந்தாலும் அதுக்கு பிரயாசப்பட்டு உழைக்கிறீங்க. அந்த மாதிரி எல்லாருமே பிரயாசப்படாம நம்ம சாப்பிட முடியாது, வாழ முடியாது. நம்ம உழைக்கிறோம், ஆண்டவர் உழைக்கிறதுக்கு பலன் தருகிறார். மாதம் முழுவதும் உழைச்சா நமக்கு ஒரு சம்பளம் கிடைக்கிறது. அல்லது மூணு மாசம் கஷ்டப்பட்டு நிலத்துல பயிர் செய்தா அறுவடை கிடைக்கிறது. அந்த கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடணும், அதான் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். ஆனா சிலருடைய வாழ்க்கையில அப்படி இல்லை. நீங்க வேத புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் மக்கள் விதை விதைச்சு அவங்க பயிரெல்லாம் நீர் பாய்ச்சி களை பிடிங்கி எல்லாம் காத்திருப்பாங்க. விளைந்து வரும் அறுவடை டைம்ல மீதியானியர் சத்துருக்கள் வருவாங்க, பக்கத்து நாட்டை சேர்ந்த மோவாபியர் வருவாங்க, பெலிஸ்தர்கள் வருவாங்க. வந்து இவங்களெல்லாம் விரட்டிட்டு அறுத்து பலனு கொண்டு போயிடுவாங்க. காலமெல்லாம் கஷ்டப்பட்டது இவங்க உழைச்சது, ஆனா சத்துருக்கள் வந்து அதை கொண்டு போயிடுவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் மாசம் முழுவதும் கஷ்டப்படுறீங்க, வேலை செய்றீங்க, கடைசியில வட்டி வட்டி வட்டின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் உங்க பணத்தை கொண்டு போயிடுறாங்க. அது இல்லாதபடிக்கு சில தவறான பழக்கத்துக்கு இடம் கொடுத்து உங்களை ஏமாத்தி வஞ்சித்து உங்களுடைய பணத்தை சுருட்டிட்டு போயிடுறாங்க. சிலர் ஆஸ்பத்திரிக்கு போய் எல்லா பணத்தையும் கொடுத்துட்டு கஷ்டப்படுறாங்க. காரணமில்லாத நஷ்டம், இழப்பு, சில மனிதர்கள் இப்படியெல்லாம் பாதிப்பு இருக்குல்ல. அப்ப நீங்க உழைச்சி சம்பாதிக்கிறது நீங்க சாப்பிட முடியல, யாரோ கொண்டு போறாங்க, எங்கேயோ அது போகிறாரு. ஆனா ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார்? உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவ, உனக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கு. இந்த கர்த்தருடைய ஆசீர்வாதம், அதை நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளணும். ஏன் இந்த மாதிரி நீங்க சம்பாதிக்கிற பணம் எல்லாம் வட்டி வட்டிக்கு போது, ஆஸ்பத்திரிக்கு போது, கொஞ்சம் யோசித்து பார்த்து உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவ அப்படின்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அப்ப அதுல இருந்து விடுதலை கொடுத்து ஆசீர்வதிக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். நீங்க யோசித்து பாருங்க, ஏன் உங்களுக்கு வீண் செலவு வருது? நீங்க உழைக்கிற பணத்தை யாரோ கொண்டு போறாங்க, நீங்க உழைக்கிற பணம் யாருக்கும் வட்டியா போகுதுன்னு இது ஆண்டவர் விரும்புவார் நினைக்கிறீங்களா? உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடணும் மகனே, அதுக்கு தானே உனக்கு வேலை, அதுக்கு தானே உனக்கு வேலை, அதுக்கு தானே படிப்பு கொடுத்தேன், அதுக்கு தானே வியாபாரம் கொடுத்தேன், அதுக்கு தானே நிலங்களை கொடுத்து ஆசீர்வதிக்கிறேன். இதை இழந்து கொண்டு இருந்தா யோசிக்கணும், ஆண்டவரே என்னுடைய தவறுகள் பாவங்களை மன்னிச்சு எங்களுடைய கையின் பிரயாசத்தை நாங்க சாப்பிடணும், அப்படி ஆசீர்வதிங்க. இந்த வட்டி, இந்த கடன், அதுல இருந்து நான் விடுதலை கொடுங்க, அதெல்லாம் வேண்டாம். நீ ஒப்பு கொடுத்து நீங்க ஒழுங்கா குடும்ப ஜெபம் பண்ணி வசனத்தின்படி நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா பெரிய மாற்றத்தை காண்பீங்க. இன்றைக்கு உங்களுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பாரு. இன்றையிலிருந்து ஒரு மாற்றம் விசுவாசிக்கிறீங்களா?